வணக்கம். இந்தியா பாகிஸ்தானிடையே எந்த நிமிடமும் போர் வெடிக்கலாம் என்ற நிலையில் நாடு முழுவதும் ஏழாம் தேதி போர் ஒத்திகை நடத்தும்படி மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொதுமக்களாகிய நாம் எப்போ என்ன செய்ய வேண்டும்? எதிரி விமானங்கள் குண்டு வீச வருவதை எச்சரிக்கும் சைரன் ஒலி கேட்டதும் பொதுமக்கள் தாங்கள் செய்து கொண்டிருக்கும் எல்லா வேலைகளும் விட்டுவிட்டு உயிரை பாதுகாத்து கொள்ள ஓடி ஒளிய வேண்டும். சாலைகள் வீதிகளில் இருந்தால் கீழே படுக்க வேண்டும். எதிரி விமானங்கள் அல்லது ஏவுகணைகளில் வருவது தெரிந்ததும் மின்சாரம் துண்டிக்கப்படும். குறிப்பாக தெருவிளக்குகள் அணைக்கப்படும். வீடுகளில் மின் விளக்குகள் எரிந்தால் அது வெளியே தெரியாமல் இருக்க கதவு, ஜன்னல் கதவுகளை மூட வேண்டும். கண்ணாடி ஜன்னலாக இருந்தால் கருப்பு தாள் அல்லது துணியை கொண்டு மூட வேண்டும். மின் விளக்குகளை அப்போது அணைத்து விடுவது நல்லது. இது போன்ற பயிற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்த இந்தியா பாக் போரின் போது கடைசியாக நடத்தப்பட்டது. ஜெய்ஹிந்த்.